எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ தக்காளி வெங்காயம் வச்சு ஒரு சட்னி அரைக்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு 50 ml வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். சட்னி வந்து நல்லெண்ணெயில் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் நல்லா பொரியட்டும். கூடவே உங்கள் காரத்துக்கேற்ற வரமிளகா, சீரகத்தோடய சேர்த்து வரமிளகா போட்டுருங்க. வரமிளகா நல்லா வறுபடட்டும். கூடவே மீடியம் சைஸில் 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. ரஃப்பாக தான் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தால் போதும். ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நான் மீடியம் சைஸில் ஒரு 4 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த சட்னி தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி. இந்த சட்னி கொத்தமல்லி போட்டு அரைச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்கலாம். தக்காளி வந்து நல்லா வேகணுங்க. அப்போ தான் உனக்கு நம்மளுக்கு பச்சை வாசனை இல்லாத இருக்கும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா வதங்கட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். தக்காளி நல்லா பாதி அளவுக்கு நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ சின்னோண்டு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு 100 கிராமில் வந்து பொட்டுக்கடலை போட்டுக்கிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டோங்க. ஆறின பிறகு மிக்சியில் போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது நல்லா ஆறட்டோங்க. ஆறின பிறகு அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ தாளிப்புக்கு நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு கொஞ்சம் சீரகம் ரெண்டுமே நல்லா பொரிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ இந்த தாளிப்பு வந்து நம்ம அந்த சட்னியில் ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி தோசைக்கெல்லாம் செம்ம சைட் டிஷ்ஷுங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.